மறைந்த பத்மஶ்ரீ டாக்டர் பா.சிவந்தி ஆதித்தனாரின் எண்பத்து ஒன்பதாவது பிறந்த நாளில் அவர்தம் நினைவை போற்றுவோம் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழர் தந்தை சி பா ஆதித்தனாரின் மகனும் தினத்தந்தி, மாலை மலர் நாளிதழ்களின் உரிமையாளருமான மறைந்த பத்மஶ்ரீ டாக்டர் பா.சிவந்தி ஆதித்தனாரின் எண்பத்து ஒன்பதாவது பிறந்த நாளில் அவர்தம் நினைவை போற்றுவோம் என்று தெரிவித்துள்ளார். டாக்டர் பா.சிவந்தி ஆதித்தனார் தமிழ் பத்திரிகை உலகில் பெரிய திருப்பத்தை உருவாக்கியவர். தினத்தந்தி நாளிதழ் மூலம் தமிழகத்தில் பாமரரும் பத்திரிகையும் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தியவர். மேலும் கல்வி, விளையாட்டு, தொழில் முதலான பல்வேறு துறைகளிலும் வியத்தகு சாதனைகள் படைத்தவர். விளையாட்டுத் துறையில் உலக அரங்கில் இந்தியாவின் பெருமையை உயர்த்தியவர் என்று புரட்சித்தாய் சின்னம்மா புகழாரம் சூட்டியுள்ளார். புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் டாக்டர் பா.சிவந்தி ஆதித்தனார் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் துணைத் தலைவராக திறம்பட பணியாற்றியதையும் இந்நாளில் எண்ணி பெருமிதம் அடைகிறேன். அன்னாரது பிறந்த நாளில் தமிழ் உலகிற்கு அவர் ஆற்றிய அரும்பணிகளையும் சமூக சேவைகளையும் அவர்தம் நினைவில் போற்றிடுவோம் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா குறிப்பிட்டுள்ளார்.